ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்.
மத்தேயு அதிகாரம் 4, இறைவசனம் 4. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
ஜெபம். எங்களை மார்போடு ஏந்தி பாதுகாக்கும் அன்பு தந்தையே, உம்மை நாங்கள் துதித்து வணங்குகின்றோம். அன்பு நேசரே, அன்று நீர் உம் உபவாசத்துக்கு பின் களைப்புற்றீர். பசியும் தாகமும் உம்மை வாட்டியது. ஆனால் அலகை உம்மை சோதித்த பொழுது நீர் அந்த சோதனைக்கு இடம் கொடுக்கவில்லை. மாறாக உம் தந்தையின் சித்தத்துக்கு ஏற்புடையவாறு செயல்பட்டீர். மனித பலவீனத்திற்கு இடம் கொடுக்காமல் தீயவனை கடிந்து கொண்டீர். உம்மை விட்டு அகற்றி விட்டீர். அப்பா, நாங்களும் உம்மை போல் வாழ எங்களுக்கு பெலன் தாரும். எங்கள் விருப்பப்படி எங்கள் வாழ்வை வாழாமல் எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடத்தையும் தந்தையின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பலவீன நேரத்தில் நாங்கள் சோர்ந்து போகாமல், சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல் தீயவற்றை வெல்ல எங்களுக்கு சக்தி தாரும். உம் வசனம் எங்களுக்கு வாழ்வு. உம்மோடு ஒன்றித்து எங்கள் வாழ்வின் பயணத்தை தொடர எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமேன்.